ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று என்ன அப்படின்னா அணிலம் வரைக்கும் அணியம் வரைக்கும் பார்த்துருந்தோம் இல்லையா, அதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். அணிலம் அப்படின்னா அணில் பிள்ளை. என்னது? அணில் பிள்ளை. எந்த லகரம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்து எந்த நுகன் டன்னகரம் வந்திருக்கு இல்லையா, அணிலம்னா அணில் பிள்ளை, சரியா அப்படின்னு அர்த்தம். அணிலம் அதாவது ரன்னகரத்தில் வரக்கூடிய அணிலம் வந்துருந்துச்சுன்னா காற்று, காற்று, அச்சம், பிறக்கை அப்படின்னு அதோடைய அர்த்தம், சரியா. அணு, அணுனா என்ன அப்படின்னா உயிர். ஓகேவா, உயிர். என்ன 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 நகரம்னு பார்த்துக்கோங்க. டன்னகரத்தில் வரக்கூடிய நகரம் வந்திருக்கு. ஓகேவா, அணு. ஓகே, அணு, உயிர், நுண்ணுடல், நுண்மை, மந்திரம், பொடி, திணை, வரகு. ஓகே, வந்து மந்திரம். அணு அப்படின்னா நமக்கு மேக்ஸிமம் அது குட்டியாக இருக்கும், அணு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது நுண்மை. ஓகே, நுண்ணுக்கு வந்து உடல், நுண்ணுக்கு வந்து உடல், பொடி. ஓகே, அணு அப்படின்னா குட்டியாக இருக்கக்கூடியதை நம்ம அணு அப்படிம்போம். அதனால் பொடி, திணை, வரகு. இந்த மந்திரம் அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் இதோடைய டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அணு, அணு. ஓகே, ரன்னகரத்தில் வரக்கூடிய அணு வந்துருந்துச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தனிமை. என்னது? தனிமை. ஓகே, அதுக்கப்புறமா அண்மை அப்படின்னா கிட்டத்தில் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அணுக்கம் அப்படின்னு. பங்கு, தொடர்ச்சி, மற்றொரு செயல். அது ஒருத்தரை போய் அணுகிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் மற்றொரு நுகர்ந்து செயல், தொடர்ச்சி, பங்கு, அண்மை, தனிமை. ஓகேவா, பார்த்துக்கோங்க. டன்னகரத்தில் வரக்கூடிய அணுக்கு நுண்மை, உயிர், மந்திரம், பொடி அப்படிங்கிற மீனிங்லாம் இருக்குது. ரன்னகரத்தில் வரக்கூடிய அணுக்கு தனிமை. ஓகே, வந்து தனிமை, அண்மை, அண்மை, பங்கு, தொடர்ச்சி, மற்றொரு செயல் அப்படிங்கிற மீனிங் இருக்குது. ஓகேவா. அடுத்து அணுக்கம். என்னது? அணுக்கம். அணுக்கம் டன்னகரத்தில் வரக்கூடிய அணுக்கம்க்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அண்மை, அதாச்சும் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகே, நெருக்கம் அப்படின்னு அர்த்தம். அதுவே ரன்னகரத்தில் வரக்கூடிய அணுக்கமுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வருத்தம். ஓகே, என்னது? வருத்தம், சந்தனம், நோய், முணக்கம். ஓகே, மொத்தத்தில் அணுக்கம் ரன்னகரத்தில் வரக்கூடிய அணுக்கம்க்கு என்ன மீனிங் வருது? வருத்தம் அப்படிங்கக்கூடியது, அச்சம், நோய், சந்தனம், முணக்கம் அப்படிங்கக்கூடியது இருக்குது. ஓகேவா. அணுகம் அப்படின்னு இருக்குது. அணுகம்னா என்ன அப்படின்னா அணுகம். ஓகே, டன்னகரத்தில் இருக்கக்கூடிய அணுகம்க்கு என்ன அர்த்தம்? நம்ம அந்த அணு அப்படின்னாலே நமக்கு நுண்ணியது, சின்னதாக இருக்கிறத நம்ம அணு அப்படின்னு சொல்லுவோம், அது தெரியும். அதுக்கு மாதிரி சென் சந்தனம். என்னது? சென் சந்தனம் அப்படிங்கக்கூடிய ஓகே ஒரு பொருளும் இருக்குது. ஓகே, அணுகம் அப்படிங்கிறது சந்தன மர வகைகளில் ஒன்று. ஓகே, அப்படின்னா அணுகம் அப்படிங்கிறது நமக்கு என்னெல்லாம் குறிக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அணு அப்படின்னு நார்மலாக இருக்கக்கூடியது தனிமை, அண்மை, பங்கு, மற்றொரு செயலை குறிக்குது. அணுகம் அப்படிங்கிறது எதை குறிக்குது? சந்தன நுகர்ந்த மர வகையை குறிக்குது. ஓகே, அடுத்து டன்னகரத்தில் வரக்கூடிய அணுமை. அணுமை அப்படின்னா என்ன? நுட்பம். ஓகே, அணுத்தன்மை, குட்டியாக இருக்கிறது. அணிமை அதாச்சும் கிட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அணுமை டன்னகரத்தில் வரக்கூடிய அணுமை. அதுவே ரன்னகரத்தில் வரக்கூடிய அணுமைக்கு என்ன பொருள் இருக்குது அப்படின்னா கண்ணுடைய ஓகே புறவரு, ஓகே புறவருகு, ஓகே கண்ணுடைய புறவகு வருகு. அதுக்கப்புறமா அந்தாபத்தி, ஓகே இந்த அருந்தாபத்தி அப்படிங்கிறது அருந்தாபத்தியை தான் அணுமை. அணுமைக்கு என்ன பொருளாக இருக்குன்னு எடுத்துக்கோங்க. டன்னகரத்தில் வரக்கூடிய இதை வந்து மேக்சிமம் அண்மை கிட்டத்தில் இருக்கிறது, அதுக்கப்புறமா நுட்பம் அப்படிங்கிறத பொருள் குறிக்குது. அதுவே ரன்னகரத்தில் வரக்கூடியதுக்கு தான் வேறு வேறு நோக்கு மீனிங் வருது, அதை பார்த்துக்கோங்க. ரன்னகரத்தில் வரக்கூடிய அணுமைக்கு என்ன அர்த்தம்? கண்ணின் வந்து புறவருகு அருத்தா பத்தி அப்படின்னு. ஓகேவா? அணை. அணை அப்படின்னா நமக்கு உடனே ஓகேவா என்ன வரும் அப்படின்னா டன்னகரத்தில் வரக்கூடிய அணை அணை கட்டுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஓகே, ஆட்சி நோக்கத்தில் அணை கட்டுறது அப்படிங்கிற நமக்கு நான் வரும். வேறு என்ன தான் கரை. ஓகே, அணைக்கட்டு கரை அப்படின்னு ஒரு நமக்கு அது நான் வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா பாலம் அப்படிங்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. முட்டு, பாலம், இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அணைக்கு நீர்நிலையை சம்மந்தப்பட்ட இதாக நமக்கு வந்துடும். இருக்கை, ஓகே அணை அப்படின்னா இருக்கை, சேர்த்துக்கொள். ஓகே அணை அணை அப்படி சொல்லுவோம் இல்லையா, அணை அப்படின்னா சேர்த்துக்கொள், இருக்கை அப்படிங்கக்கூடிய இதுவும் இருக்குது. ஓகேவா? அதுவும் நமக்கு பாலம் அப்படிங்கக்கூடியது, உதவி, தடை அப்படிங்கிற பொருளை வருது. அதுவே நமக்கு வந்து ரன்னகரத்தில் வரக்கூடிய அணையாக இருந்தால் என்ன அப்படின்னா அணை அப்படின்னா நமக்கு அதில் ஓகே இந்த அணைக்கு என்ன பொருள் வருது அப்படின்னா மீன் வகையா. ஓகேவா? அது ஒரு மீன் வகை. அன்னை, ஓகே அம்மாவை நம்ம சொல்லுவோம் இல்லையா அணை, ஓகே அந்த அன்னை அதை குறிக்குது. அதுக்கப்புறம் ஒரு அந்த அப்படிங்கக்கூடிய ஒரு பொருளை குறிக்குது. ஒரு மீன் வகையை குறிக்குது. அணை அப்படிங்கிறது ஒரு மீன் வகை. இதில் ரன்னகரத்தில் வரக்கூடிய அணைக்கு அதை பார்த்து வச்சுக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் அது பின்னொட்டு, அத்தனை இத்தனை எத்தனை அப்படி சொல்லுவோம் இல்லையா? ஓகே பின்னொட்டு, அதாச்சும் சஃபிக்ஸ் சொல்லுவோம் இல்லையா, பின்னொட்டு அதான் வரும். ஓகேவா? அந்தன் அப்படின்னா அந்தன் அப்படிங்கிறது ஓகே டன்னகரத்தில் வரக்கூடிய இது வந்துருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அந்தனர் அப்படிம்போம் இல்லையா, அதை குறிக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே அந்தனர் அப்படின்னா என்னது? சான்றோர் அப்படின்னு போகும். அதுக்கப்புறம் துறவியரை குறிக்கக்கூடியதான் அந்தன். ஓகேவா? டன்னகரத்தில் வரக்கூடிய ந வந்துருக்கும். அதுவே ரன்னகரத்தில் வரக்கூடிய அந்தன் அப்படிங்கக்கூடிய பொருளுக்கு அதுக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம், கடுக்காய் இருக்கு இல்லையா? ஸோ கடுக்காய் அப்படிங்கக்கூடிய பொருளை நமக்கு தருது. எந்த அந்தன் பார்த்துக்கோங்க, டன்னகரத்தில் வரக்கூடிய அந்தன் வந்து அந்தணனை குறிக்குது. ரன்னகரத்தில் வரக்கூடிய அந்தன் அப்படிங்கிறது கடுக்காய் இருக்கு இல்லையா? ஸோ கடுக்காய் நல்ல மருந்து கடுக்காய். ஓகே அந்த கடுக்காய் தான் என்ன அப்படின்னா அந்தன். ஓகே அந்தன்னா கடுக்காயும் குறிக்குது, அதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அரை. அரை அப்படின்னா என்ன அப்படின்னா அதுவே நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஓகே, எந்த ரா வருது? இடையின நோக்கு வந்து ரகரம் வந்துச்சு அப்படின்னா அது என்ன அப்படின்னா பாம்பு. ஓகேவா? அரவு அப்படி சொல்லுவோம் இல்லையா, பாம்பு. அதான் நோக்கு வந்து அந்த பாம்பு. அதுக்கப்புறம் நாகமல்லி ரெண்டுமே என்ன அப்படின்னா பாம்பு இது பண்ணுறதா இருக்குது. எது வந்துருந்துச்சுன்னா இடையின நோக்கு ரகரம் வந்துருந்துச்சுன்னா. அதுவே நமக்கு வல்லின ரகரம் வந்துருந்துச்சு அப்படின்னா அற அப்படிங்கிறதுக்கு ஓகே, அற அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அற. ஓகே, அறம் அப்படின்னா நமக்கு நான் வரும். ஓகே, அதான் தெளிவாக. ஓகே, அறவே நோக்கு வந்து நுண்ணுக்கு வந்து முழுதும். அறவே நோக்கு வந்து அறவே நோக்கு சொல் பேச்சு கேட்க மாட்டேக்கான் அப்படி சொன்னால் என்ன அர்த்தம்? முழுவதும் நோக்கு வந்து அர்த்தம். அறவே நோக்கு நீக்கி விட்டான் அப்படின்னா தான் முழுவதும் அப்படிங்கிற ஒரு பொருளையும் குறிக்கி அது மாதிரி அது ஒரு அற ஒரு நோக்கு வந்து வினையெச்சமாட்டம் இருக்கான். ஓகேவா? அரசைதான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வரும். அது வந்து என்னது ஃபுல்ஃபில் ஆகாமல் இன்கம்ப்ளீட்டாக செய்தான் அப்படின்னு ஒரு வினையை கொண்டு முடியுது இல்லையா, முடியும். அற அப்படின்னு வந்தாலே செய்தான் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி தான் முடியும். சிசை அப்படிங்கக்கூடிய இது மாதிரி தான் முடியும். அது ஒரு வினை எச்சமாகவும் இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறமா அரசம். அரசம் அப்படிங்கிறது என்ன ரகரம் வருது? இடையின ரகரம் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அரசம்க்கு மூல நோயின்னு அர்த்தம். மூல நோய், சுவை இல்லாதது. ஓகேவா? டேஸ்ட் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் என்னது? அரசமா. என்னது? அரசம். என்னடா வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இடையின ரகரம் வந்திருக்கு. அரசம் அப்படின்னா மூல நோய், ஓகே, சுவை இல்லாதது. அதுவே நமக்கு வல்லின ரகரம் வந்துருந்துச்சு அப்படின்னா அந்த அரசம்க்கு என்ன பொருளாக? அரசம் அப்படின்னாலே நமக்கு மூளை நோய். ஓகே, மூல நோய், அதுக்கப்புறம் சுவை இல்லாதது அப்படின்னு வரணும். இதில் இடையினனுக்கு ரகரம் வந்துச்சுன்னா. அதுவுமே வல்லின ரகரம் வந்துருந்துச்சு அப்படின்னா கத்தரின்னு அர்த்தமாக. என்னது? கத்தரி அப்படின்னு அர்த்தம். ஓகே, பார்த்துக்கோங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லையா, அதான் அரசம் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஓகே, ஓகே, ரன்னகரம் இடையின ரகரம் வந்துச்சுன்னா மூல நோய், சுவை இல்லாதது. அதுவே வல்லின ரகரம் வந்துருந்துச்சுன்னா கத்தரின்னு அர்த்தம் இருக்குது. ஓகே, ஒரு பொருள் தருது. அறம். ஓகே, நமக்கு இந்த அறம் தெரிஞ்சிருக்கும். ரெண்டு அறம் இருக்குது. என்ன அப்படின்னா இடையின ரகரத்தில் வரக்கூடிய அறம்னு போட்டோம் அப்படின்னா அந்த ரம்பம் சொல்லுவோம் இல்லையா, அது நமக்கு குறிக்கக்கூடிய அது கருவியாக நமக்கு வந்து இருக்கும். அறக்கூடிய கருவி இல்லையா இடையின ரகரம் வந்துச்சுன்னா அது நமக்கு மேக்ஸிமம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி அந்த அறமுக்கு வேறு என்ன பொருள்லாம் இருக்குது அப்படின்னா தோல், வண்டி, விரைவு. ஓகே, ஃபாஸ்ட்டாக போகிறது எனக்கு அறம் தான் சொல்லுவோமா. ஓகேவா? அரவ கருவி, கருவி அப்படிங்கக்கூடிய பொருள் நமக்கு தெரியும். வேறு என்னெல்லாம் தெரியாது அப்படின்னா தோல். ஓகே, அறம்னா தோல்னு ஒரு பொருள் இருக்குது. வண்டி, விரைவு அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. வண்டி, ஓகே, வண்டியை ஃபாஸ்ட்டாக ஓட்டுற அப்படின்னா வண்டி, விரைவு, தோல். ஓகேவா? இதெல்லாம் எதை குறிக்கக்கூடியதாக இருக்குது? அறம். ஓகேவா? அறம் ஓகேவா? பார்த்துக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தா வல்லின ரகரம் வந்துச்சுன்னா அறம் செய்ய விரும்பு இல்லையா? அப்புறம் கடமை, உண்மை, ஒழுக்கம், கற்பு, இன்பம், நன்மை அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் வேர்டாக நமக்கு வந்து ஆனால் அறம். சரியா? அதுக்கப்புறம் நோன்பு, நல்வினை, இது நமக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். இந்த அறம்க்கு கூட எக்ஸ்ட்ரா நிறைய மீனிங் இருக்குது, அதை பார்த்துக்கணும். அறம்னா கருவிங்கிற நமக்கு தெரியும், அது கூட சேர்த்து தோல், வண்டி, நமக்கு விரைவு. சரியா? இதான் பார்த்துக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறமா அரவன். அரவன்னா என்ன? அரவன் அப்படின்னா சிவன். ஓகேவா? எது இடையின ரகத்தில் வரக்கூடிய அரவனுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சிவன். ஓகே, கடவுளை குறிக்குது. அதுவே என்ன அப்படின்னா ஓகே, வல்லின ரகரத்தில் வரக்கூடிய அரவன்னா ஓகே முனிவன் இருக்காங்க இல்லையா? ஸோ முனிவர், இறைவன், திருமாலை குறிக்கக்கூடியதாக இருக்குது. ஓகே, இடையின ரகரம் வரக்கூடிய அரவனுக்கு என்ன பொருள் இருக்குது? சிவன். ஓகேவா? மற்றபடி நமக்கு வந்து வல்லின ரகரத்தில் வரக்கூடியதுக்கு இறைவன், முனிவர், திருமால் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் குறிக்கிறாங்க. சரியா? Okay, fine. அதுக்கப்புறமா அரவு நாம் பார்த்தோம். இடையின ரகரம் வந்துருந்துச்சு அப்படின்னா அந்த அறக்கு பாம்பு அப்படிங்கக்கூடிய பொருள் இருக்குது, நாகமல்லி அப்படிங்கிற பொருள் இருக்குதுன்னு பார்த்தோம். அதே தான் இங்கேயும். சரியா? இது என்னது? அரவு. இடையின ரகரம் வந்துருந்துச்சு அப்படின்னா அந்த அரவுக்கு என்ன பொருள்? பாம்பு, ஒளி. ஓகே, அரவு. ஓகே, அறாவுதல் அப்படின்னா ஒளி அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. நாக நுகது மரம். ஓகே, தொழில் பெயர் விகுதி. இது அரவு அப்படிங்கிறது ஊ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தொழில் பெயர் விகுதியாக தான் இருக்கும். சரியா? ஸோ ஊ அப்படின்னு. அதுக்கப்புறம் பாம்புடைய நஞ்சு, ஓகே, விஷம், பாய்சன் இருக்கு இல்லையா, அதான் மொத்தமாக அரவு அப்படின்னா நமக்கு இந்த பாம்பு நான் வந்துடணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தா நாகமரம். மொத்தம் பாம்பு நான் வந்திருந்தாலே போதும். அதுக்கப்புறம் தொழில் பெயரோட விகுதியாக இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஊ வந்திருக்கு இல்லையா லாஸ்ட்டு அது. ஓகே, அதுக்கப்புறமா வல்லின ரகரத்தில் வரக்கூடிய அரவுக்கு என்ன பொருள் அப்படிங்கிற திரும்பி நம்ம யோசிக்கணும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா அறுதி. ஓகேவா? அறுதி, நீக்கம், அதான் நம்ம முழுவதும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அறவே அப்படின்னு நம்ம பார்த்தோம். அற அப்படிங்கிறது அறவே அப்படிங்கிற மாதிரி பார்த்து முழுவதும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொருள் பார்த்தோம் இல்லையா. அந்த அறக்கு தெளிவாக முழுவதும்னு. அதே மாதிரி இந்த அரவுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒளிக்கை. என்னது? ஒளிக்கை, ஒளிக்கை, அறுதி, அறுத்தல், நீக்கம். மொத்தமாக இந்த அரவு அப்படிங்கிறதுக்கு என்னது இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அரவு அப்படின்னா நீக்கம், ஒளிகை அப்படிங்கிற மாதிரி பொருள் இருக்குது. ஓகே, ஒரு நெகட்டிவ் வேர்ட் மாதிரி இருக்குது இது அரவு அப்படிங்கிறது. அறம் அப்படிங்கிறது நல்ல வார்த்தையாக இருக்குது. அதுவே அரவு அப்படின்னு சொல்லிச்சு அப்படின்னா நமக்கு நீக்கம், அறுதி, ஒளிகைன்னு சொல்லிட்டு நெகட்டிவ் வேர்ட் மாதிரி இருக்குது, பார்த்துக்கணும். ஓகேவா? அரண். ஓகே, அதான் நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, இடையின ரகரத்தில் வரக்கூடிய அரண் அப்படின்னா நம்ம சிவன். ஓகேவா? சிவன் குறிக்கக்கூடிய பொருளாக இருக்குது. மஞ்சள், அரசன். ஓகே, அரசன். ஓகே, அரசனில் ச மட்டும் நமக்கு வந்து போயிட்டு அந்த இது வர மாதிரி பார்த்துக்கோங்க. அரன்னா சிவன், அரசன், எப்பொருளுக்கும் நோக்கி இறைவன். ஓகேவா? அலலோன் அப்படி சொல்லிட்டு பொருள் இருக்குது. மஞ்சள் அப்படிங்கக்கூடிய பொருள் இருக்குது. அதுவே நோக்கு வந்து இடையின ரகரம் அரண் வந்துச்சுன்னா அப்படின்னா நல்ல பொருள் தான். சரியா? அரவு அப்படின்னு வந்தால் தான் இதில் இந்த இடையின வல்லின ரகரத்துலேயே அரவு அப்படின்னு வந்தால் தான் நமக்கு நீக்க, ஒளிகை அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் வேர்டு மாதிரி இருக்குது. மற்றபடி இங்கே வல்லின ரகரம் வந்துச்சுன்னா ஒரு பாசிட்டிவான இது, அது அறம், அரண் அப்படிங்கிறதெல்லாம் மன தூய்மை, சமயம், ஓகேவா, சமயம், வேள்வி அப்படிங்கக்கூடிய பொருளை தருது. அறாவுதல். அறாவுதல் அப்படின்னா என்னது நம்ம பார்த்தோம். இடையின நோக்கு இந்த ரகரம் வந்திருந்த அறாவுதலுக்கு ஒலி எழுப்புறதுன்னு சொல்லிட்டு. ஓகே, அறத்தால் நோக்கு தேய்த்தல். அதாவது அறாவுதல் அப்படின்னா தேய்த்தல், உராய்த்தல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. மாறுபடுதல் அப்படின்னு. அறாவுதல் இடையின நோக்கு ரகரம், ஓகே, உராய்த்தல், தேய்த்தல், மாறுபடுதல். அதுவே நோக்கு வல்லின ரகரம் அறாவுதல் வந்துச்சுன்னா அறாவுதல் அப்படின்னா வடித்தல்னு ஒரு பொருள் இருக்குது. ஓகேவா? ஓகே, தள்ள முடிஞ்சிச்சு அப்படின்னா அது ஒரு தொழில் பெயர் தான் அப்படின்னு நமக்கு தெரியும். இல்லை அறாவுதல் அப்படின்னா அது என்ன தொழிலை குறிக்குது அப்படின்னா தேய்த்தல் அப்படிங்கக்கூடிய பொருளை குறிக்குது. ஓகே, இடையின ரகரம் வரும்போச்சுல. அதுவே நோக்கு வந்து வல்லின ரகரம் வரும்போச்சுல வடித்தல் அப்படிங்கக்கூடிய பொருளை தருது. சரியா? ஓகே, அதுக்கப்புறமா அரி. அரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அரி அரிகிறது, அரிக்கிறது அப்படின்னு சொல்லி அரி, காய்கறி நோக்கு வந்து அரியறது அப்படி சொல்லுவோம் இல்லையா? அது உடனே நோக்கு வந்து நான் வந்து துண்டு செய். ஓகேவா? காய்கறி அரி அப்படிம்பாங்க. அது என்னது? இடையின ரகரம். சரியா? இடையின நோக்கு வந்து ரகரம் தான் அரி. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அதுக்கு துண்டு செய், அரிப்பு. ஓகேவா? அரிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அரிப்பு, அந்த அரிப்பு. அதுக்கப்புறம் அறுத்தல், வெள்ளம். ஓகே, அப்படிங்கிறது. வேறு என்னென்ன பொருள்லாம் இருக்குது அப்படின்னா சிங்கம். ஓகே, வந்து சிங்கம், கடல், ஆறு, ஒளி, தீ, இதெல்லாம் என்ன அப்படின்னா இடையின ரகரத்தில் வரக்கூடிய அரிக்கு பொருள். சரியா? என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அரி அப்படின்னா நமக்கு துண்டு செய், தீ, ஒளி, ஆறு, கடல், சிங்கம் குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதுவே நமக்கு வல்லின ரகரம் வந்துச்சுன்னா அரி அப்படின்னா என்ன அர்த்தம்? தெரிந்து கொள். இது நமக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த அரிக்கு திருமால், சிங்கம், ஆறு, ஒளி, தீ, துண்டு செய் அப்படின்னு பொருள் நிறைய இருக்குது. சரியா? இதுக்கு இடையின நோக்கு ரகரம் வரக்கூடிய அரிக்கு, இந்த அரிக்கு நமக்கு வல்லின ரகரம் வரக்கூடிய அரிக்கு ஒரே ஒன்று அறிவு அப்படிங்கக்கூடியதை மட்டும் நம்ம தெளிவாக வச்சுருந்தா போதும். ஓகேவா? தெளிவு, உணர், அறிவு அப்படிங்கிற பொருள் தான் இருக்குது. ஓகேவா? ஓகே, ஃபைன். அரி அப்படின்னு. அறிதல் அப்படின்னா என்னது? அறிதல். ஓகே, இடையின நோக்கு வந்து ரகரம் வந்திருக்கு. இந்த அறிதல் அப்படின்னா வந்து வருத்தல். என்னது? வருத்தல். ஓகே, வருத்தல் அப்படி சொல்லுவோம் இல்லையா? அந்த அறிதல்னா வருத்தல் அப்படிங்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. இந்த அறிதல்லாம் உணர்தல், நினைத்தல், மதித்தல். சரியா? அரிப்பு. அரிப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தினவு. ஓகே, அரிப்புன்னு வந்து எழுத்து, அதாவது அரித்தல் அப்படிங்கக்கூடிய ஒரு இதையும் குறிக்குது. ஓகே, தொழில்தல் அப்படின்னு தொழில் பெயர்க்கூடிய அரித்தல் குறிக்குது. அரிப்பு அப்படின்னா சின நோக்கு வந்து குற்றம். ஓகே, கோபத்தில் நோக்கு குற்றம், அதான் சின குற்றம், அரிப்பு. எந்த ரகரம்னு பார்த்துக்கோங்க. என்ன ரகரம் வருது நமக்கு? அரிப்புக்கு இடையின ரகரம் வந்துச்சுன்னா தினவு, சின குற்றம்னு அர்த்தம். அதுவே வல்லின ரகரம் வந்தக்கூடிய அரிப்பாக இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? உணர்கை.
அறிவிப்பு. ஓகேவா? நமக்கு அப்படின்னா எதுக்குள்ளதை நம்ம மெயினாக பர்டிகுலராக பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா இந்த நமக்கு வல்லின ரகரம் வந்துச்சுன்னா ஈஸியாக சொல்லி போட்டுடலாம். என்ன நமக்கு அறிவு உணர்தல் அப்படிங்கக்கூடியது நமக்கு வருது. அதுவே இடையின ரகரம் வந்துருந்துச்சுன்னா தான் பொருள் நோக்கு நிறைய இருக்குது. அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு மேக்ஸிமம் நோக்கு வந்து அதே மாதிரியான இதுக்கு வந்து என்ன பொருள் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். ஓகே, அரி அப்படிங்கிறது இருக்குது, அதெல்லாம் ஒளி, கடல், சிங்கம், திருமால் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கணும். இந்த அரிப்புக்கு சினக்குற்றம். ஓகேவா? அரியல் அப்படின்னா அரியல் கல். ஓகேவா? கல் உன்றது கல் அப்படிங்கிறது என்னது? என்ன அரியல் அப்படின்னா மூங்கில் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? அரியல் என்னது? அரியல். அரியல் அப்படின்னா ரெண்டு நோக்கு வந்து இது இருக்குது. இடையின நோக்கு வந்து ரகரம் வந்துருந்துச்சு அப்படின்னா இடையின ரகரத்தை உள்ள வரக்கூடிய அரியலுக்கு கல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுவே நோக்கு வந்து வல்லின நகரம் வரக்கூடிய அரியல் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா மூங்கில். ஓகே, என்னது? மூங்கில். இது நமக்கு வேற ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லையா, இருக்கிறதுலையே அதை பார்த்துக்கோங்க. அரியல். ஓகேவா? அரியல் என்னது? வல்லின நோக்கு வந்து அரியலுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தா மூங்கில். என்னது? மூங்கில். அறிவை அப்படின்னா அறிவை. ஓகே, அறிவை, தெரிவை, அதாச்சும் இந்த பெண் பாலில் அந்த பருவம் இது வரும் இல்லையா, அந்த அறிவை. ஓகேவா? அந்த பிரிச்சிருப்பாங்க, அந்த அறிவைக்கு பெண் அப்படின்னு நமக்கு தெரியுது. அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் அறிவை இன்னொன்று என்ன அப்படின்னா டன்னகரத்தில் வரக்கூடிய அறிவை இருக்குது. இடையின ரகரம் வந்துச்சு வரக்கூடிய அறிவைக்கு பெண் அர்த்தம். அதுவே வல்லின நோக்கு வந்து அறிவைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அறிவு. சரி, அதே தான் அறிவு. அது மாதிரி இரண்டாம் வேற்றுமை நோக்கு வந்து உருபுக்கேற்று நோக்கு சொல் வந்திருக்கு. ஓகே, அதாவது ஐ வந்திருக்கு இல்லையா, அறிவை அப்படிக்கு சொல்கிறாங்க. மொத்தத்தில் அறிவை. ஓகே, வல்லின நோக்கு ரகரம் வந்துருந்துச்சுனாலே அறிவு. சரி, அறிவு, ஓதி, ஞானம் அப்படிங்கிற ஒரு பொருளை குறிக்குது. இதில் அரியல் அப்படிங்கிறது மட்டும் மூங்கில குறிக்கக்கூடியதாக இருக்குது. மற்றதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தா அரிப்பு அப்படிங்கக்கூடிய வேர்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா அந்த அதாவது சினக்குற்றம் அப்படிங்கிற மாதிரி, கல் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் இதாக கொடுக்கு, வருத்தல் அப்படிங்கிற மாதிரி இதை குறிக்கதாக இருக்கிறது. சரியா, பார்க்கணும். அதுக்கப்புறமா அரு. அரு அப்படின்னா என்ன? ரு. ஓகேவா? அரு அப்படின்னு இருக்கு. ஓகே, அது என்னது? நமக்கு இடையின நோக்கு அந்த அரு இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அருமையான விஷயம் செய்கிறது. அரு அப்படின்னா அருக்கடவுள் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அருகக்கடவுள் அப்படின்னா. ஓகே, அரு அப்படின்னாலே கடவுள்னு அர்த்தம். சரியா? இந்த அருக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அரு. ஓகே, வந்து இடையின வல்லின நோக்கு ரகரத்தில் வரக்கூடிய அருவுக்கு அறுக்கிற துண்டி அப்படிங்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. ஓகே, துண்டி அப்படின்னு. சரி, அரு அருமையான இதுன்னு சொல்லிட்டு நமக்கு அரு.
எந்த ரூ வந்திருக்கு, இந்த ரூ வந்துருந்துச்சு, அதாச்சும் வல்லின நோக்கு ரூ வந்துருந்துச்சு அப்படின்னா அந்த அருவுக்கு துண்டின்னு சொல்லிட்டு பொருள் இருக்குது. அருகு. ஓகே, அருகு. ஓகே, எந்த பொருள் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அருகு அப்படின்னா அண்மை. ஓகே, அருகு அப்படின்னா கிட்டத்தில் இருக்கிறது. எந்த ரூ வந்துருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓகே, வல்லின நோக்கு வந்து வல்லின ரூ கூட இடையின ரூ வந்துருந்துச்சுன்னா அண்மை, ஓரம், இடம் நோக்கு வந்து குறைவுன்னு ஒரு பொருள் இருக்குது. அதுவே வல்லின ரூ அருகுன்னு வந்துருச்சுன்னா அருகம்புல். ஓகே, வல்லின நோக்கு வந்து அருகல்னு அருகுன்னு வந்துச்சுன்னா அருகம்புல், அரிமாவை நோக்கு குறிக்குது. அறுசுவை, அருமையான சுவை. ஓகேவா, இதுக்கு இடையின ரகரம் வந்துருந்துச்சுன்னா அருமையான சுவை. அதுவே நோக்கு வல்லின நோக்கு அறுசுவைனா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆறு வகை சுவை இருக்கு இல்லையா, அதான் கைப்பு, இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு அப்படிங்கிறது தான் அந்த அறுசுவை. சரியா? ஓகே, வல்லின நோக்கு வந்து அரு வந்துருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? அறுசுவையை குறிக்குது. அதுவே இடையின நோக்கு வந்து அறுசுவை அப்படின்னா அருமையான சுவைங்கிறத குறிக்குது. சரியா? அதுக்கப்புறம் அறுத்தல். ஓகே, அறுத்தல்னா என்ன? அறுத்தல் அப்படின்னாலே நமக்கு மேக்ஸிமம் என்ன தெரியும் அப்படின்னா சாப்பிட்றது. ஓகே, அறுத்தல். ஓகே, ஆனது அறுத்தல், அறுத்தல். ஓகே, அருந்துதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகே, அது வந்து இந்துதல், அருந்துதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே அறுத்தல்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னாலே நோக்கு வந்து இடையின நோக்கு வந்து ரகரம் வரக்கூடியது அறுத்தல் வந்துருந்துச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஓகே, அரு ரூ இருக்கு இல்லையா, ஸோ ரூக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா உண்பித்தல். அதுவே நோக்கு வந்து வல்லின ரூ இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா துண்டித்தல். ஓகே, வல்லின ரூ வந்தாலே ஓகே அறுத்தல் அப்படின்னு வந்தால் தான் என்னது துண்டித்தல்னு இதாக இருக்குது. ஓகேவா, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அருமறை. அருமறைனா என்ன? ஓகே, அருமறை அப்படின்னாலே மறைநூல்கள் சொல்லுவோம் இல்லையா, அது எந்த ரூ வந்திருக்குன்னு பார்த்துக்கணும். ஓகே, அரு. ஓகே, என்னது இடையின நோக்கு வந்து ரூவா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு மறைப்பொருள்னு அர்த்தம். அதுவே வல்லின நோக்கு வந்து ரூவா இருக்கக்கூடிய அருமறையாக இருந்துச்சுன்னா ஆறு மறைகள்னு அர்த்தம். சரியா, அதை பார்த்துக்கணும். அருமை. அருமை அப்படின்னா என்னது? எளிதில் கிடைக்காதது. எந்த ரூ அப்படின்னு பார்த்துக்கணும். ஓகேவா, இடையின ரூவா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எளிதில் நோக்கு வந்து கிடைக்காது, சிறப்பு, முடியாதது, கடினம்னு அர்த்தம். அதுவே நமக்கு வல்லின நோக்கு வந்து அருமையாக இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிலையற்ற தன்மை. ஓகே, அரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அறுத்தல் அப்படிங்கிற ஒரு பொருளை தான் என்னது வல்லின நோக்கு வந்து ரூ வந்து குறிக்குது இல்லையா. ஸோ அந்த வல்லின ரூ அருமை, நிலையற்ற தன்மை, ஆற நோக்கு வந்து குறிக்கக்கூடியதாக இருக்குது. அரும்பு. ஓகேவா, அரும்பு அப்படிங்கக்கூடியதில் என்ன அப்படின்னா நமக்கு அரும்பு இல்லையா. ஸோ அரும்பு அப்படிங்கிறது இடையின நோக்கு வல்லின நோக்கு வந்து இடையின, ஆமாம், இடையின நோக்கு வந்து ரூவா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு மொட்டு. ஓகே, அரும்பு மொட்டு. அணிகலன் நோக்கு அரும்பு வேலை முகத்தின் நோக்கு தோன்றும் இளமயிர். அரிசி. ஓகேவானது அரிசி அப்படிங்கிறது தான் டிஃப்ரெண்டாக இருக்கு இல்லையா? அரும்பு அப்படின்னா அரிசி அப்படிங்கிற பொருளையும் குறிக்குது, அதை நம்ம பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா அரும்பு வல்லின நோக்கு வந்து ரூவா இருந்துச்சுன்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குறும்புத்தனம். சரியானது குறும்புத்தனம், வறுமை. அதுக்கே தான். ஓகே, இடையின ரூ வந்து சாரி வல்லின ரூ வந்துருந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா குறும்புத்தனம், வறுமை. ஓகேவா, அதை குறிக்குது. வல்லின ரூ வந்துச்சுன்னா வறுமை. ஓகேவா, குறும்புத்தனமை குறிக்குது. அறுவர், அறுவர் இது நம்ம இடையின நோக்கு வந்து ரூ வந்திருக்கு. அதில் என்ன அப்படின்னா அறுவர் நோக்கு வந்து தமிழர். கலிங்கத்து பரணியில் இது வந்து வரும் இல்லையா? நமக்கு அறுவர் அப்படின்னா பொருள் சொல்லியிருப்பாங்க தமிழர்னு சொல்லிட்டு. ஓகே, அது மாதிரி அறுவர், அறுவர் அதே மாதிரி தான் வல்லின நோக்கு வந்து ரூ வந்துருந்துச்சு அப்படின்னாலே அரு வந்துருந்துச்சுன்னா அறுத்தல்ங்கிற ஒரு பொருளும் இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று என்னது ஆறு பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீனிங் இருக்குது. சரியா, பார்த்துக்கணும். அரை. ஓகே, அரை வயிறு பண்டிதன் அப்படின்னா அரை அப்படின்னு சொல்லுவாங்க. அரை அப்படின்னாலே என்ன பொருள் இருக்குது அப்படின்னா ஓகேவா, என்ன ரைன்னு பார்த்துக்கணும். எந்த ரை நமக்கு அரை வந்து ஓகே இடையின நோக்கு வந்து ரையாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அரை, பாதி. ஓகே, அரை. ஓகே, அரை போதும்னா அரை. ஓகே, அரைங்கிறதுக்கு வயிறுங்கிற ஒரு பொருளும் இருக்குது. அரைக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு வினையை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அரை அப்படின்னு சொல்லிட்டு இடையை குறிக்கக்கூடியதாக நமக்கு வந்து இருக்குது. ஓகே, இடை நோக்கு வந்து அரை, அரைஞான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அரைஞான் கயிறு, அதான் அரை அப்படிங்கிறது இடையை குறிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பாதி, முழுசு பாதியில் நமக்கு அரை சொல்லுவோம் இல்லையா, அது. அதுக்கப்புறம் வயிறை குறிக்கக்கூடியதாக என்னது இருக்குது, நம்மளுடைய இடையின நோக்கு வந்து ரை வந்து இருக்குது. சரியா, அரை. அதுவுமே நோக்கு வந்து வல்லின நோக்கு ரையாக இருந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம், அரை. கன்னத்தில் நோக்கு வந்து அரையிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நோக்கு வந்து அரை. அதுக்கப்புறம் நோக்கு வீட்டோடைய நோக்கு வந்து அறையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, சுரங்கம், அடி, மோதுகை, ஓசை, விடைன்னு சொல்லிட்டு என்ன அடை. ஓகே, அறை அப்படிங்கிறது ஓகே, அறை, ஓசை. ஓகே, கன்னத்தில் நோக்கு வந்து அரைஞ்சோம் அப்படின்னா ஓசை வரும் இல்லையா அப்படின்னு நம்ம வச்சுப்போம். ஓசைங்கிறத குறிக்க அறை அப்படின்னாலே ரூம்னு சொல்லிட்டு மீனிங் இருக்கு இல்லையா. அதில் வந்து இன்னொன்று சுரங்கம். ஓகே, சுரங்கத்துலேயும் என்னது இருக்கும், ஒரு குகை மாதிரி தான் இருக்கும் இல்லையா, அதுவும் இன்னொரு அறை குறிக்குது. அலையவும் குறிக்குது. ஓகே, மோதுகை. ஓகே, மோதுகை, அடி, சுரங்கம், விடை. ஓகே, அறைனா விடைன்னு ஒரு பொருளை குறிக்குது, பார்த்துக்கணும். சரியா, ஓகே ஃபைன். அடுத்து அரைதல். ஓகே, அரைதல். ஓகே, எந்த ரைன்னு பார்த்துக்கோங்க. இடையின நோக்கு வந்து ரையாக இருந்துச்சு அப்படின்னா அரைதலில் என்ன குறிக்கும் அப்படின்னா அரைதல் அப்படின்னா அரைக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு இது. அடித்தல், அரைதல் இல்லையா, அதான் அரைக்கிறது அப்படிங்கக்கூடியது, அதாவது தேய்த்தல். ஓகேவா? தேய்க்கிறது, அரைக்கிறது அப்படின்னா அம்மியில் வச்சு அரைக்கிறது, நம்ம தேய்ப்போம் இல்லையா, அதை தேய்த்தல். ஓகே, அரைப்படல், அதான் அரைப்படல் அப்படிங்கிறது அரைத்தல். எந்த ரை நமக்கு இடையின நுகுந்த ரையாக இருந்துச்சுன்னா, அதுவே நுகுந்து வல்லின நுகுந்த ரையாக இருந்துச்சு அப்படின்னா அரைதலுக்கு என்ன பொருள் இருக்கும்? ஓகே, அரைதல். ஓகே, அடித்தல். ஓகே, அடித்தல், பறை கொட்டுதல். ஓகே, அந்த அரைதல். ஓகே, அதுவும் என்ன அப்படின்னு பார்த்தா கொட்டுறது அப்படிங்கிறது இது தானே இல்லையா? அதான் என்ன அப்படின்னு பார்த்தா என்னது? வல்லின ரை. ஓகே, அரைதல், ஓகே, பறை கொட்டுதல், அதுக்கப்புறம் மண் அரித்தல், அதையும் நோக்கு அரை தான் சொல்கிறாங்க. ஒலித்தல், ஓகே, சவுண்டு வருது. ஓகே, அது அப்படின்னா அலை நோக்கு வந்து காற்று. ஓகேவா? எந்த ரை வந்திருக்கு? வல்லின ரை வந்துருந்துச்சுன்னா இத்தனை பொருள் இருக்குது. அரைதலுக்கு அடித்தல். ஓகே, மேக்ஸிமம் அடித்தல், ஒலித்தல் அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கணும். ஓகேவா? ஒலி வருது, அதுக்கப்புறமா அடி அப்படிங்கிறத வச்சுக்கணும், அவ்வளோதான். அரைவாய், அரைவாய் அப்படிங்கக்கூடியதுக்கு என்ன பொருள் இருக்குது அப்படின்னா அரைவாய் இடையின நுகு வந்து ரை வந்துருந்துச்சு அப்படின்னா அரைவாய்க்கு குறைப்பட்ட வாய்ன்னு ஒரு பொருள். ஓகே, அரை அப்படின்னாலே ஹாஃப்னு தான் அர்த்தம் இல்லையா? அதில் நோக்கு வந்து குறைப்பட்ட நோக்கு வந்து வாய். இந்த அரைவாய். இன்னொன்று என்ன, வல்லின நோக்கு வந்து ரை இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா அரைவாய் அப்படின்னா கணவாய், மலை நோக்கு வந்து வழி. ஓகேவா? கணவாய் குறிக்கக்கூடியதாக இருக்குது அரைவாய் அப்படிங்கிறது. இன்னொன்று மலைக்குள்ளே நோக்கு வந்து வழியை குறிக்கக்கூடியதாக இருக்குது. என்னது? அரைவாய். என்ன அரைவாய்? வல்லின நோக்கு வந்து அரை வரக்கூடிய இதில் அரைவாய்க்கு என்ன பொருள் இருக்குது? ஓகேவா? என்னது? நம்மளுடைய வாய்க்கால் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அதாவது வாய்க்கால கணவாய் அந்த இது. அதுக்கப்புறம் மலை நோக்கு வந்து வழி. ஓகே, மலையில் வரக்கூடிய அந்த அந்த பாதை இருக்கும் இல்லையா, அந்த நோக்கு வந்து வழி, மலை வழி. அதுக்கப்புறம் ஒரு ஏவல் நோக்கு வந்து வினை, அடியாய் நோக்கு, அதான் கன்னத்தில் நோக்கு அரைவாய் அப்படிங்கிறது ஒரு ஏவல் நோக்கு வினை அரைவாய் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? பார்த்துக்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?